சிவமகா புராணம். எத்தனையோ பேர் சிவமகா புராணத்தை தெரிஞ்சவங்க இருக்காங்க, படித்தவங்க இருக்காங்க, அதில் பண்டிதம் பெற்றவர்கள் இருக்காங்க. நம்ம ஏன் இங்கே சிவமகா புராணத்தை யூடியூப்பில் போட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. வேலையை முடிச்சுட்டு வந்து டயர்டாக படுத்து தூங்குறதுக்கு தான் நேரம் இருக்குது. அட்லீஸ்ட் கேட்க கண்டிப்பாக எல்லாரும் முயற்சி பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக சிவமகா புராணத்தில் அற்புதமான நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைய குவாண்டம் ஃபிசிக்ஸ் அறிவியல்னோட பெரிய வளர்ச்சி கண்டிருக்கு. இதில் முதல் முறையாக நுண்ணியத்தை பற்றி பல விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் சொல்லப்பட்ட அறிவியல் விஷயங்கள் எல்லாமே முன்பே நம்முடைய சிவமகா புராணத்தில் இருக்குது. இதை படித்து முடித்த பிறகு நேயர்களான உங்களோட கண்டிப்பாக நம்ம கலந்துரையாடுவோம். அதில் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இதில் நிறைய விஷயம் நான் கண்டுணர்ந்த பிறகுதான் இதை படிக்கிறதுக்கு ஆர்வமே வந்தது. நிறைய பேருக்கு போய் சென்றடையணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆவல். ஏன்னா நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிறோம், இந்து கலாச்சாரத்தில் இது மதம் அல்ல, கலாச்சாரம் எல்லாமே மூட நம்பிக்கை அப்படின்ற மாதிரி நம்ம செயல்பாடுகள் நம்ம நாமே இழிவுபடுத்திக்கிறோம். அப்படி கிடையாது. இதுக்கு பின்னால் அறிவியல் பின்புலம் இருக்கு அப்படின்றதுக்கு மிகப்பெரிய சான்றே இந்த சிவமகா புராணம். இப்போ நம்ம புராண வரலாறுக்குள்ள போகலாம். புராண வரலாறு. முன்பு ஒரு காலத்தில் நைமிசாரண்யம் எனும் வனத்தில் வசிப்பவர்களான தவமுனிவர்கள் அனைவரும் அதிவினய பக்தியோடு வியாச மகரிஷியின் சிஷ்யரும் நற்குணங்களையுடையவருமான சூதமா முனிவரை பார்த்து பின்வருமாறு கேட்டார்கள். மகா பாக்கியசாலியான சூதமுனிவரே, நீங்கள் நீண்ட நெடுங்காலம் சிரஞ்சீவியாக சுகத்தோடு வாழ்வீர்களாக. நாங்கள் தங்களிடம் சிலவற்றை கேட்க விரும்புகிறோம். நீங்கள் வியாச பகவானது திருவருளால் கிருதகிருத்தியர் என்ற தன்மையை அடைந்தவர். கடந்த காலத்தில் நடந்தவைகளையும் நிகழ்காலத்தில் நடப்பவைகளையும் இனிவரும் காலத்தில் நடக்கப் போகும் விருத்தாந்தங்களையும் அறிந்து சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த திரிகால ஞானி நீங்கள் ஆதலால் தங்களுக்கு தெரியாத விஷயம் துளியும் இராது. குருவான வியாச பகவானின் கருணையால் தங்களுக்கு அனைத்தும் சுலபமாக கிட்டின. நீங்கள் தயவு செய்து சர்வோத்கர்ஷமான சிவபெருமானின் தத்துவத்தையும் அவருக்குரிய சிறந்த பூஜை முறையையும் பரமசிவனாரின் பற்பல விதமான சரித்திரங்களையும் எங்களுக்கு கூறியருள வேண்டும். நிர்குணனான மகேஸ்வரன் எப்படி சர்க்குணனாகிறார்? நாங்கள் சிவதத்துவத்தை நன்றாக விசாரித்து அறிந்தவர்களால் மகாதேவரும் உலகத்திற்கு சுகம் நல்குபவருமான சங்கரன் என்னும் திருப்பெயரையுடைய பகவான் இந்த உலகப் படைப்புக்கு முன்பும் படைப்பின் மத்திய காலத்திலும் முடிவான பிரளய காலத்திலும் எவ்விதமாக இருக்கிறார், அவர் எப்படி தோற்றம் அளிக்கிறார், எப்படி பிரசன்னமாகி இவ்வுலகங்களை முன்னிட்டு அவர் எத்தகைய பயன்களை கொடுக்கிறார், எந்த உபாயத்தினால் சர்வேஸ்வரன் விரைவாக பிரசன்னமாவார், இவற்றையும் இன்னும் நாங்கள் கேட்காத விஷயங்களையும் உத்தம விரத சீலரான தாங்கள் சொல்ல வேண்டும் என்று சவுனகர் முதலான முனிவர்கள் விருப்பமோடு கேட்கவே சூதமா முனிவர் மிகவும் உற்சாகத்தோடு கூறலானார். ஜோதிலிங்கம் தோன்றிய கதை. முனிவர்களில் சிறந்தவர்களே, நீங்கள் இப்பொழுது என்னிடம் கேட்ட விஷயங்களைப் போலவே முன்பொரு சமயம் நாரத முனிவர் பிரம்ம ஞானத்தை அறிவதற்காக அவரது பிதாவான நான்முக பிரம்மாவை கேட்டார். அதன் விவரத்தை சொல்லுகிறேன், கேளுங்கள். அந்த நோத்மர்களே, திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர் எல்லா உலகங்களிலும் சஞ்சரித்து வரும்போது பரமாத்மாவான சிவபெருமானின் தத்துவத்தை அறிவதற்காக அவரது திருப்பெயரை சிந்தித்துக் கொண்டே தம் தந்தையான பிரம்மதேவரிடம் சென்றார். பிரம்மாவை அவர் வணங்கிவிட்டு பின்வருமாறு கேட்டார். பிதாவே, பிரம்ம ஞானிகளில் சிறந்தவரே, இவ்வுலகங்களையும் உயிரினங்களையும் படைத்து பிதாமகனாக விளங்கும் சிருஷ்டிகர்த்தாவே, தங்கள் தயவினால் உத்தமமான விஷ்ணுவின் மகத்துவம் முழுவதையும் பக்தி மார்க்கத்தையும் ஞான மார்க்கத்தையும் செயற்கரிய தவமார்க்கத்தையும் தான மார்க்கத்தையும் அறிந்தேன். ஆனால் சிவபெருமானது தத்துவத்தையும் விதிப்படி கிரமமாக செய்ய வேண்டிய அவருடைய பூஜையையும் அவரது சரிதங்களையும் நான் அறிந்து கொள்ளவில்லை. நிர்குணமான சிவதத்துவத்தை பற்றி சர்வ ஞானியான தங்களைத் தவிர வேறு யாரை நான் கேட்கப் போகிறேன்? ஆகையால் சிவபெருமானது மகிமையையும் உலகுய்ய அவரால் அருளப்பட்ட விரதங்களையும் அவற்றால் அவர் மகிழ்ந்து உலகங்களுக்கு எந்தெந்த பயன்களை கொடுக்கிறாரோ அவற்றையும் சிவலிங்க உற்பத்தியையும் அவர் பார்வதியை மணந்த திருக்கல்யாண மகோத்சவத்தையும் நான் கேட்காத பிறவற்றையும் சொல்ல வேண்டும். இந்த விஷயங்களை பற்றி முன்பு நான் பலரிடம் பலவிதமாக கேட்டிருந்தும் கூட எனக்கு திருப்தி ஏற்படவில்லை என்றார் நாரதர். தம் கேத சம்பூதரான நாரதர் அவ்வாறு கேட்டதும் பிதாமகனான நான்முக பிரம்மதேவர் சொல்லத் தொடங்கினார். நாரதா, எதை கேட்பதனால் எல்லா உலகட்கும் எல்லாவித பாவங்களும் ஒழிந்து போகுமோ அத்தகைய சிவபெருமானது மிக சிறந்த தத்துவத்தையும் அவருடைய அற்புதமான திருவுருவத்தையும் என்னாலும் மகாவிஷ்ணுவாலும் கூட சரியாக அறிய முடியவில்லை. ஆயினும் எனக்கு தெரிந்த வரையில் சொல்லுகிறேன், கேள் நாரதா.
அசதாத்மகாமகமும் சதாத்மகமாயும் இருக்கிற இந்த உலகம் எப்பொழுது கண்ணுக்கு புலப்படாததாக ஆகிவிடுகின்றதோ அப்பொழுது வியாபதி ரூபமாக, அதாவது ஒப்பு நிறைவுருவான பிரம்மமாக ஆகிவிடுகிறது. அப்பொழுது அது பிரம்மஸ்தூலமும் அல்ல, சூட்சுமமும் அல்ல, உற்பத்தியுடையதும் அல்ல, நாசம் அடைவதும் அல்ல. அது உயர்ந்த சத்தியத்தையும் மிக சிறந்த அறிவையும் உடையதாகிறது. அத்தகைய பிரம்மத்தை யோகியர்கள் எப்பொழுதுமே ஞானக்கண்ணால் பார்க்கிறார்கள். யாதுமாகியும் யாவுமாகியும் சிறந்ததாகவும் விளங்கிய அந்த பிரம்மம் ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வழங்கியது. சில காலம் கழித்த பிறகு அந்த பிரம்மத்திற்கு இச்சை உண்டாயிற்று. அதை பிரகிருதி என்றும் மூல காரணம் என்றும் சொல்லுவார்கள். அந்த பிரகிருதி என்பவள் 8 கைகளையும் விசித்திரமான ஆடையையும் 1000 பூரண சந்திரர்களுக்கு சமமான முகத்தையும் உடையவள். அநேக விதமான ஆபரணங்களை அணிந்தவள். அனைத்திற்கும் காரணமானவள். அழகு முதலியவற்றால் அத்வீதையாகவும் புருஷ கலப்பால் சததீதியாகவும் இருக்கிற அந்த மாயாதேவியானவள் எந்த பிரம்மத்தினிடமிருந்து எந்த காலத்தில் தோன்றினாலோ அந்த பிரம்மத்தினிடமிருந்தே அதே காலத்தில் புருஷனும் உண்டானான். அவ்விருவரும் ஒன்று சேர்ந்து யோசனை செய்வதில் ஆவல் கொண்டவர்களாய், நாம் இருவரும் யாது செய்ய வேண்டும் என்று ஒருவரோடொருவர் யோசித்தார்கள். இவ்வாறு அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கும் போது மங்களகரமான ஒரு வானொலி வாக்கு, உங்களுக்கு தோன்றிய சந்தேகத்தை போக்க நீங்கள் இருவரும் தவம் செய்ய வேண்டும் என்று கூறியது. அந்த வாக்கை கேட்ட பிரகிருதி, புருஷன் ஆகிய இருவரும் மிக கடினமாக தவம் புரிந்தார்கள். நாரதா, கவனமாக கேள். யோக மார்க்கத்தை முக்கியமாக கருதிய அந்த பிரகிருதியும் புருஷனும் எவ்வளவு காலம் கழித்து தவநிலையிலிருந்து கண் விழித்து பார்த்தார்களோ அப்பொழுது, ஆஹா, நம்மால் எவ்வளவு காலம் தவம் செய்யப்பட்டது என்று வியந்தார்கள். அப்பொழுது அவ்விருவருடைய தேகங்களிலிருந்து பலவிதமான நீர்ப்பெருக்குகள் உண்டாகி சகல உலகங்களிலும் வியாபித்து எல்லையற்றதாகவும் தொட்டவுடனே பாபத்தை போக்குவதுமான அந்த தண்ணீரானது பிரம்மரூபமாக ஆயிற்று. அப்போது புருஷன் மிகவும் களைப்படைந்து பிரகிருதியுடன் சேர்ந்து அந்த ஜலத்தில் பற்பல காலம் பிரியத்தோடு துயில் கொண்டான். அந்த மகாத்மாவான புருஷனுக்கு அந்த ஜலசயன காரணத்தால் நாராயணன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அந்த காலத்தில் அவர்கள் இருவரையும் தவிர வேறொன்றும் உண்டாகவில்லை. பிறகு பரமாத்மா சம்பந்தமான தத்துவங்கள் உண்டாயின.
பிரகிருதியின் இடத்தில் மகத்துவம், அந்த மகத்தினிடத்தில் சத்வம், ராஜசம், தாமசம் என்ற முக்குணங்களும், அந்த முக்குணத்திலிருந்து சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்ற பஞ்ச தன்மாத்திரைகளிலிருந்து ஆகாயம், வாயு, தேயு, அப்பு, பிருத்துவி என்ற பஞ்சபூதங்களும், காற்று, நெருப்பு, வானம், நீர், நிலம் என்ற ஐம்பெரும் பருப்பொருட்களும், அப்பஞ்சபூதங்களிலுமிருந்து வாக்கு, பாதம், பாணி, பாயுரு, உபஸ்தம் என்ற கண்மேந்திரியங்களும், மனம், புத்தி, சித்தம் என்ற அந்த கரணங்களும் தோன்றின. இத்தத்துவங்களுக்கு இவ்வாறு எண்ணிக்கைப்பட்டது. பிரகிருதி புருஷனைத் தவிர அத்தத்துவங்கள் ஜலமயமாகும். 24 தத்துவங்களுடன் சேர்ந்துள்ள அத்தத்துவங்கள் பிரகிருதி புருஷர்களால் ஒன்றாக சேர்க்கப்படுகிறது. அத்தகைய தத்துவத்தை தன் சுவாதீனப்படுத்திக் கொண்டு பிரம்மஸ்வரூபமான ஜலத்தில் நித்திரை செய்யும் தேவனான நாராயணனது நாபியிலிருந்து எண்ணிறந்த இதழ்களுடன் கூடியதாகவும் தாதுக்களால் பரவியதாகவும் பல யோசனை அகல உயரமும் பல கோடி சூரிய காந்தியும் கொண்டதாகவும் பேரழகுள்ள அதி உன்னத தாமரை மலர் ஒன்று தோன்றியது. அந்த தாமரை மலரிலிருந்து ஹிரண்ய கர்ப்பனான நான் புத்திரனாக உதித்தேன். நாராயணனுடைய மோகமாயையால் நான் யார், எங்கிருந்து தோன்றினேன், நான் யாது செய்ய வேண்டும், நான் யாருக்கு புத்திரன், என்னை உண்டு பண்ணியவர்கள் யார், இவ்வாறான யோசனைகளிலும் சந்தேகங்களிலும் ஆழ்ந்திருந்த எனக்கு ஒன்றும் நிச்சயமாக தோன்றவில்லை. மறுபடியும் நான் வந்த காரணத்தால் மோகமடைந்தேன். பிறகு இந்த தாமரையின் அடிப்பகுதி எங்கு இருக்கிறதோ அங்கு நம்மை சிருஷ்டி செய்தவனும் இருப்பான், அதற்கு சந்தேகமே இல்லை என்று மனோதிடம் செய்து கொண்டு தாமரை மலரிலிருந்து கீழே இறங்கி அநேக ஆண்டுகள் ஒவ்வொரு நாளத்திலும் சுற்றியும் மோகிதனான நான் உத்தமமான அந்த தாமரையின் அடிப்பகுதியை காணவில்லை. பிறகு சந்தேகத்தோடு அதன் மலரை அடைய விரும்பினேன். அதன் காம்பு வழியாகவே மேல் நோக்கி ஏறினேன். அப்பொழுதும் மலரின் மொக்கை நான் அடையவே முடியவில்லை. இவ்விதமாக அக்காம்பின் வழியிலேயே சுற்றி கொண்டிருந்தேன். ஆண்டுகள் பலவாயின. க்ஷண நேரம் நான் களைப்படைந்து மூர்ச்சையானேன். அப்பொழுது ஒரு வாக்கு தவஞ்செய் என்று மங்களகரமாக ஒலித்தது. அந்த வானொலியை கேட்ட நான் 12 ஆண்டுகள் தவஞ்செய்தேன். அப்பொழுது சங்கு சக்கரம் கதை ஏந்திய திருக்கரங்களோடு ஸ்ரீ விஷ்ணுமூர்த்தி எனக்கு அருள் புரிவதற்காக காட்சியளித்தார். பிரகிருதியோடு உண்டு செய்யப்பட்ட விஷ்ணுவின் அழகிய ரூபத்தை பார்த்த நான் ஆனந்தமடைந்தேன்.
தங்கமயமான காந்தியோடு வெளிக்கு சத்வகுண பிரதனாக தோன்றிய போதிலும் துஷ்டர்களை நாசஞ்செய்யும் பொருட்டு உள்ளத்தில் தபோகுணப்பிரதனாகவும் நாராயணனாகவும் யார் ஒருவர் என் கண்களுக்கு புலப்பட்டாரோ அத்தகைய ஸ்ரீ விஷ்ணுவின் மாயை வயப்பட்ட நான் அவரை நீ யார் என்று சொல் என்று கேட்டேன். அவ்வாறு கேட்டதும் விஷ்ணு என்னை பார்த்து, நல்ல விரதமுடையவனே, அடா குழந்தாய், சத்வகுணத்தால் வியாபதனாக உன்னை நிர்மாணம் செய்தவனும் விஷ்ணுவும் நான் தான் என்பதை அறிந்து கொள். இவ்விஷயம் உண்மை என்று புன்னகை செய்தார். அவரது வார்த்தையை கேட்டதும் அவரது மாயை வசப்பட்டு எப்படி குருவானவன் தன் சீடனை எளிதாக பேசுவானோ அவ்வாறு படைப்பு தொழில் புரியும் என்னை பார்த்து, அடா குழந்தாய் என்றா சொல்கிறாய்? உன்னை மட்டும் இவ்வுலகங்களை உற்பத்தி செய்கிறவன் என்றும் மாயையை வியாபிக்க செய்யும் விஷ்ணுவென்றும் உலகங்கள் யாவற்றையும் தன்னிடத்தில் வைத்துக் கொண்டிருப்பவன் என்றும் ரட்சிப்பவன் என்றும் நீயும் ஏன் மோகத்தால் இப்படி பேசுகிறாய்? அதற்கு காரணம் வேண்டாமா என்று சொல் என்று கேட்டேன். அதற்கு அந்த விஷ்ணு, நானே உலக காரணன், என்னுடைய சரீரத்திலிருந்துதான் நீயே உண்டானாய். இவ்வுலகங்களை உண்டு செய்வதற்குண்டான என்னை நீ மறந்துவிட்டாய். இந்த விஷயத்தில் தவறு உன்னுடையதல்ல, இது எனது மாயையின் செயல். உண்மையை சொல்லுகிறேன். முன்பு என்னால் உற்பத்தி செய்யப்பட்ட 24 தத்துவங்களும் என்னிடத்திலேயே இருக்கின்றன என்று கூறினார் ஸ்ரீமன் நாராயணன். அந்த வார்த்தையை கேட்டு கடும் கோபம் கொண்ட நான், நீ யார் இவ்வளவு பேசும் உன்னையும் உண்டு பண்ணியவன் ஒருவன் இருக்கத்தானே வேண்டும் என்று கூறி அவருடன் தீவிரமாக வாக்குயுத்தம் செய்தேன். இவ்விதம் நாங்கள் இருவரும் வாதப்போர் புரிந்து வன்முறை செயலில் ஈடுபட்டபோது எங்கள் இருவருடைய விவாதத்தை தீர்ப்பதற்காகவும் எங்களுக்கு ஞானம் தோன்ற செய்யவும் எங்கள் இருவருக்கும் நடுவே அதி அற்புதமான ஜோதிலிங்கம் ஒன்று உருவாயிற்று. நாரதா, பல்லாயிரம் கோடி ஜுவாலைகளால் பூரணமாகவும் காலாக்னிக்கு இணையாகவும் நாச விருத்திகள் இல்லாததாகவும் ஒப்பற்றதாகவும் வாக்குக்கும் மனத்திற்கும் எட்டாததாகவும் பிரகாசம் இல்லாததாகவும் உலகங்களை உண்டு பண்ணத்தக்கதாகவும் விளங்கிய அந்த ஜோதிலிங்கத்தின் சுடர்களால் மயக்க நிலையடைந்த விஷ்ணு என்னை பார்த்து, பிரம்மாவே, நீ ஏன் யுத்தம் செய்கிறாய்? நான் ஏன் உன்னுடன் யுத்தம் செய்ய வேண்டும்? நம் இருவருக்கும் மத்தியில் தோன்றிய இந்த லிங்கம் எப்படி தோன்றியது? யாரால் தோன்றியது? ஆகவே இந்த இடத்தில் மூன்றாவது நபர் ஒருவர் இருக்கிறார். நம் இருவரின் போராட்டத்தையும் நிறுத்திக் கொள்வோம். அக்னிமயமாக இங்கே தோன்றியுள்ள இந்த ஜோதிலிங்கம் எங்கிருந்து உண்டாயிற்று? அதை முதலில் கண்டறிவோம். நான்கு திசைகளிலும் விண்ணிலும் மண்ணிலும் இதற்குரிய ஆதாரம் எங்கிருக்கிறது என்று தேடி காண்போம். அதற்காக நீ அன்னப்பறவையின் உருவத்தை எடுத்துக்கொண்டு காற்றின் வேகத்தை விட விரைந்து சென்று அதிவேகமாக ஆகாயத்தில் புகுந்து ஆராய வேண்டும்.
நானும் வராக வடிவம் எடுத்து இந்த லிங்கத்தின் அஸ்திவாரத்தையே கிள்ளிப் பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு பன்றி வடிவம் எடுத்து பூமியை தோண்டி துளைத்துக் கொண்டு சென்றார். நாரதா, நான் அன்னப்பறவையின் வடிவமெடுத்து வானவெளியில் பறந்து சென்றேன். அழகான சிறகுடன் கூடிய நான் அன்று முதல் ஹம்சம் என்றும் ஹம்சராஜன் என்றும் வழங்கப்படலானேன். ஹம்ச ஹம்ச என்று எவனொருவன் ஜபம் செய்கிறானோ நான் அவனாகி விடுகிறேன். அன்ன வடிவம் ஏற்ற நான் ஆகாயத்தில் காற்றையும் மனத்தையும் விட வெகு வேகமாக பறந்து சென்றேன். ஸ்ரீமன் நாராயணனோ 10 யோசனை நீளமும் 10 யோசனை அகலமும் மேருமலை போன்ற உடலும் நகங்களும் கூர்மையான கோரைப்பற்களும் ஊழிக்கால சூரியனுக்கு சமமான காந்தியும் நீண்ட மூக்கும் பெருங்குரலும் சிறு கால்களும் மனோவேகமும் கொண்ட ஸ்வேத வராக வடிவம் பெற்று பூமியை தோண்டிக் கொண்டே பாதாள லோகத்திற்குச் சென்றார். அவ்வாறு சென்ற திருமால் பல ஆயிரம் வருடங்கள் வரை அந்த ஜோதிலிங்கத்தின் அடியை கண்டறிய முடியாமல் பாதாள லோகத்தில் தேடிக்கொண்டே இருந்தார். அன்று முதல் எல்லா உலகங்களிலும் ஸ்வேதவராக கர்ப்பம் தோன்றியது. ஹரி அயனுக்கு வரமளித்தல். முனிவர்களே, பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையே ஹம்ச வடிவையும் வராக வடிவையும் எடுத்துக்கொண்டு ஆகாயத்திலும் பூமியிலும் சஞ்சாரம் செய்யச் சென்ற பிறகு நடந்தவற்றை சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று சூதமுனிவர் சொல்லத் தொடங்கினார். பிறகு பிரம்மதேவர் நாரதரை பார்த்து சொல்கிறார், வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு வெகுகாலம் சுற்றியும் அந்த லிங்கத்தின் அடிவாரத்தின் தடத்தை கூட காண முடியவில்லை. அந்த ஜோதிலிங்கத்தின் முடிவை காண்பதற்காக ஆகாயத்திற்கு அன்னமாக பறந்து சென்ற நான் விடாமுயற்சியுடன் முயன்றேன். அதன் விளைவாக நான் இளைத்து களைத்து அந்த லிங்கம் இருந்த இடத்திற்கே வந்து சேர்ந்தேன். அதுபோலவே ஸ்ரீமன் நாராயணரும் மிகவும் இளைத்தும் களைத்தும் என்னைப் போலவே புறப்பட்ட இடத்திற்கே திரும்பி வந்து சேர்ந்தார். அன்னமாகவும் வராகமாகவும் இருந்த நாங்கள் இருவரும் அந்த லிங்க ஸ்வரூபியான சிவபகவானை நமஸ்கரித்தோம். அந்த நிலையில் நாங்கள் இருவருமே அவ்வாறு ஏன் செய்தோம் என்று சிந்தித்தோம். ஒருவருக்கொருவர் சண்டையிட்ட நாங்கள் இருவருமே ஒன்றாக சேர்ந்து ஒன்றை வணங்கும் நிலை ஏன் ஏற்பட்டது என்று எண்ணினோம். மாயையில் வல்ல மகாவிஷ்ணுவும் வித்தையில் வல்ல நானும் அந்த லிங்கத்தை வணங்க வேண்டுமானால் அத்தகைய மாயை அந்த லிங்கத்திற்குரிய பகவானின் மாயை என்பதை அறிந்தோம். இத்தன்மையானதுதான் என்று எண்ணக்கூடாததாகவும் பெயரும் செயலும் இல்லாததாகவும் லிங்கம் இல்லாததாகவும் பக்தர்களுக்கு அருள் செய்யும்படி லிங்கத்தின் தன்மையை அடைந்ததாகவும் பரமயோகிகளுக்கும் புலப்படாததாகவும் விளங்கிய அந்த ஜோதிலிங்க உருவத்தை மன உறுதியுடன் வணங்கிய நாங்கள் இருவரும் ஆண்டவனே, அனைத்திற்கும் மூலக்காரணனே, உம் சுயவடிவை நாங்கள் அறியோம். நீர் யாரோ? அறிய ஒண்ணாத உம்மை நாங்கள் நமஸ்கரிக்கின்றோம் என்று தோத்திரம் செய்து கொண்டே 1000 வருடங்கள் வணங்கிக் கொண்டிருந்தோம். எங்கள் இருவருக்கும் மகா பிரகாசமாகவும் ஆனந்தமாகவும் 3 மாத்திரை லட்சணத்துடன் கூடிய ஓம் என்ற நாத வடிவம் உண்டாயிற்று. ஓ நாரதரே, மகா சப்தத்துடன் சேர்ந்த இது என்ன என்று நாராயணர் யோசித்துவிட்டு, எதனிடத்திலிருந்து இந்த சப்தம் உண்டாயிற்றோ அந்த பொருளுக்கு நமஸ்காரம் என்று கும்பிட்டு அந்த லிங்கத்தினது தென்பாகத்தில் அழிவில்லாததும் முதலாவதுமான அகாரத்தையும் அதன் வடபாகத்தில் உகாரத்தையும் இவ்விரண்டிற்கும் நடுவில் மகாரத்தையும் உயரத்தில் ஓம் என்னும் சப்த விசேஷத்தையும் பார்த்தார். அவற்றுள் தெற்கிலிருந்த முதலெழுத்தாகிய அகாரம் சூரிய மண்டலம் போலவும், வடக்கிலிருந்த இரண்டாவது எழுத்தாகிய உகாரம் அக்னியின் காந்தியை போலவும், நடுவில் இருந்த மூன்றாவது எழுத்தாகிய மகாரம் சந்திர மண்டலம் போலவும் விளங்க அதன் பேரில் ஸ்படிககள் போன்ற காந்தியையுடையதான பரம்பொருளை தரிசித்தார். ஜாக்கிரம், ஸ்வப்னம், சுஷப்தி, நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம் என்னும் 4 அவஸ்தைகளுக்கும் மேம்பட்ட துரியாதீதமாயும் நிர்குணமாயும் மாயா சம்பந்த விகாரமில்லாததாயும் சஜாதீயம் விஜாதீயம் என்னும் சொந்தமற்றதாயும் இரண்டாவது இல்லாததாயும் உள்வெளி அற்றதாயும் அதிமத்திய அந்தரகிதமாயும் ஆனந்தத்திற்கு காரணமான பரமானந்தமாயும் சதயமாயும் அழிவில்லாததாயும் முக்கியமாயும் இருக்கிற ஏகாட்சரம் என்று சொல்லப்படுகிற பரபிரம்மத்தை பார்த்தார். அகாரம் என்னும் பெயரையுடைய பகவான் படைத்தலை பண்ணுகிறவர். உகாரம் என்னும் பெயரையுடைய பர்கர் காத்தல் தொழில் செய்பவர். மகாரம் என்னும் பெயரையுடையவர் அனுகிரகிப்பவர். நானும் அந்த விஷ்ணுவும் ஆச்சரியம் மிகுந்த மனத்தோடு அச்சமயத்தில் மிகவும் ஆச்சரியகரமானதும் அழகுள்ளதும் 5 திருமுகங்களையுடையதும் 10 திருக்கரங்களையுடையதும் பச்சை கற்பூரம் போன்ற நிறமுடையதும் பலவிதமான காந்தியும் பலவித ஆபரணங்களையும் கம்பீரத்தையும் பராக்கிரமத்தையும் மகா புருஷ லட்சணத்தையும் சிறந்த உருவத்தையும் உடையதும் எல்லாவற்றையும் உண்டு செய்யத்தக்கதுமாகிய சிவ தத்துவத்தையே பார்த்தோம். உடனே அவர்தான் எல்லா தேவர்களுக்கும் ஈசனென்று தெரிந்து கொண்டு விதிப்படி வேதாந்தமான சத்யோஜாதாதி மந்திரங்களால் விஷ்ணுவானவர் அவரை துதித்தார். நானும் அவ்வாறே தோத்திரஞ்செய்தேன். எங்கள் இருவருடைய தோத்திரங்களால் சந்தோஷப்பட்ட மாயா சம்பந்தமற்றவரான மகேஸ்வரன் திவ்ய சப்தமயமான ரூபம் கொண்டு அந்த ஜோதிலிங்கத்தில் பெருஞ்சிரிப்புடன் விளங்கினார்.
இத்தகைய குணஸ்வரூபியாகவும் நிர்குணனாயும் சப்தமயமாயும் உள்ள பகவானை என்னோடு திருமாலும் பார்த்து, பிரபுவே, எங்கள் சஞ்சலத்தை அகற்ற கிருபை செய்யும் என்று வேண்டிக் கொண்டோம். எங்கள் பிரார்த்தனைகளுக்கு கருணை புரிந்து சிவபெருமான் உங்கள் மேல் கருணை கொண்டிருக்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அதை கேட்டு அளவிலா ஆனந்தம் கொண்ட நாங்கள் இருவரும், மகாதேவனே, எங்களுக்கு இஷ்டமான வரங்களை கொடுத்தருள்வீர் என்று வேண்டிக் கேட்டுக்கொண்டோம். உடனே சிவபெருமான் பிரம்மாவான எனக்கு சிருஷ்டி செய்யும் வரத்தையும், விஷ்ணுவுக்கு சிருஷ்டி செய்யப்பட்டதை காப்பாற்றும் வரத்தையும், ருத்ரனுக்கு சங்கரிக்கும் வரத்தையும் அளித்து, இதுதான் தேவ சம்பந்தம் கொண்ட பிரகிருதி என்று கூறியருளினார். மேலும் இந்த பிரகிருதியில் பிரமாணி என்னும் பெயருள்ள சக்தி பிரம்மனையும், லக்ஷ்மி என்னும் பெயருள்ள சக்தி விஷ்ணுவையும், காளி என்னும் பெயரில் ஒரு சக்தி ருத்ரனையும் அடையும். இப்படி பிரம்ம, விஷ்ணு, ருத்ரர் என்ற மூன்று சுபகரமான சக்திகள் உண்டாக அம்மூன்று தேவரும் மூன்று சக்திகளுடன் சேர்ந்து படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் சிருஷ்டி சிதி சங்காரங்களை செய்வார்கள் என்று கூறினார். மேலும் விஷ்ணுமூர்த்தி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, தேவரீர் சொன்ன கட்டளையை நாங்கள் தட்ட முடியுமோ? உமது சித்தத்தின்படியே உமது ஆணையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆயினும் உம்மிடம் நான் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டிய ஒன்றும் இருக்கின்றது என்று வேண்டினார். அதற்கு பகவான், ஓ விஷ்ணுவே, உமது விசுவாசத்தை பாராட்டி மிகவும் இஷ்டத்தை உண்டு பண்ணுகிற ரட்சிப்புத் தொழிலை செய்யும் பதவியை உமக்கு அளிக்கிறேன் என்று கூற, உடனே விஷ்ணுவானவர், ஓ சங்கரா, சர்வரக்ஷகா, தேவதேவா, எனக்கு பதவி முதலியன வேண்டாம், தத்துவோபதேசம் செய்தருள வேண்டும் என்று கேட்டார். அதாவது தியானித்தல், சேவித்தல், பூஜித்தல் ஆகியவற்றிற்குரிய ஓர் உபதேசத்தை கேட்டார். எல்லா வல்லமையும் போதித்தருள வேண்டும், சந்தேகம் மறுபடும் சக்தியுள்ள உபதேசத்தை போதித்தருள வேண்டும் என்று திருமால் கேட்கவே, சிவபெருமானோ பரத்தத்துவமாயும் பிரணவஸ்வரூபமாயும் இருக்கிற மங்களமாயும் இருக்கிற நாதரூபத்தை உபதேசித்தார். சிவபெருமான் அருளால் நாதரூபத்தை பெற்று விஷ்ணுமூர்த்தி பரத்தத்துவத்தை நன்றாக அறிந்த நாதரூபத்தையும் தரிசித்து மந்திரத்தின் சுப வழிகள் அடங்கிய உண்மையையும் அனுஷ்டிக்கும் உபாயங்களையும் அறிந்து கொண்டு நாதரூபமான பரம்பொருளை மேலே பார்த்தார். ஓம் தத்வமசி என்று சொல்லப்பட்டது ஓங்காரத்தை காரணமாகவும் ஐந்து கலைகளோடு கூடியதுமான மந்திரமாகும். இம்மந்திரம் சிவசம்பந்தமான மகா வாக்கியம். அது சுத்த ஸ்படிக நிறமானது, மிக மேம்பட்டதும் சகல அபீஷ்டங்களையும் அளிக்க வல்லதாயும் ஞான ஸ்வரூபமாயும் மந்திர ரூபமாயும் உள்ளது. இன்னும் 24 எழுத்துக்கள் கொண்டதும் காயத்ரி ரூபமுடையதும் தர்மார்த்த காம மோட்சங்கள் என்றும் நான்கு வித புருஷார்த்தங்களை கொடுப்பதாயும் மிருத்யுஞ்சயம் பஞ்சாட்சரம், சிந்தாமணி, தட்சிணாமூர்த்தி மந்திரம் என்று சொல்லப்பட்ட இந்த 5 மந்திரங்களையும் அடையப்பெற்ற ஸ்ரீ விஷ்ணு பகவான் அந்த மந்திரங்களை ஜபித்தார்.